ஏன் முப்பத்தோரு எழுத்து சாமி வச்சிருக்கார் அப்படின்றதுக்கு இப்படி தான் நீங்கள் அர்த்தத்தை எடுக்கணும். அப்போது அந்த என்னது என்ன கடைசி வரி கவனிச்சு மொத்தம் கவனித்து பார்த்தீங்கன்னா முதல்ல நாலு யா யாங்கிறது உயிர், காற்று, காற்று பூதம். யாங்கிறது நாலு முதல் வரியில், ரெண்டாவது வரியில் நாலு, மூணாவது வரியில் மூணு, நாலாவது வரியில் ஆறு வரும். மொத்தம் ஆறு மூணு ஒம்பது எட்டு பதினேழு யாகரம் வரும். அந்த யகரம் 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 காற்று வந்துன்னே இருக்கு இல்லைங்களா, அதுதான் மொத்தத்தில் ஆறுலேருந்து முடித்து நிறுத்துறார் சுவாமி. முதல் நாலு நாளுமே அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி யகரம் காற்று நீங்கள் எடுக்கும் பொழுது அது என்னதுன்னு சொன்னால் சன்னமான உடல். ஏன் பாம்பில் எழுதியிருக்காருன்னா பாம்பு தோல் உரிக்குது இல்லை, மெலி சன்னமான தோல், மெலிசான தோல், அதை விட அது துணி தைக்க கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு பாம்பு சட்டை, அந்த துணி, அந்த இது, அந்த மாதிரி ஒரு சன்னமான ஒரு ஒளி உடல் தான் அந்த நாலு வருது நமக்கு இருக்குது. அது வந்து என்னதுன்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க தான் விஞ்ஞானகலர்னு பேர். அவங்களுக்கு ஒரே ஒரு மலம்தான் இருக்கும். மலம்ன்றது நான் மொத்தம் நம்ம உடம்பு இருக்கு இல்லைங்களா, ஆன்மா இருக்கு இல்லைங்களா, இந்த ஆன்மாவை நாலாக பிரிப்பாங்க. அதெல்லாம் நாலு யாவை போட்டு வச்சுப்பார், நாலாக பிரிப்பாங்க. நாலு நாலாக பிரிக்கும் பொழுது முதல் வந்து பிறவியே எடுக்காமல் இருக்கும் நம்ம ஒருத்தர் அப்படி வச்சுக்க, பிறவியே எடுக்கலை, இந்த காற்றிலே ஆன்மா இருக்குது, அது உடம்பு தேடி கேட்குது. ஏதாவது ஒரு நத்தைக்கோ தவளைக்கோ பசுக்கோ எங்காவது ஒரு உடம்பு வேணும்னு கேட்குது. அப்போ தான் கர்மாவை தீர்க்க முடியும்னு கெஞ்சி கெஞ்சி கேட்குது. அப்படி உடம்பு எடுக்கும் பொழுது மனித உடம்பு எடுத்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஞானத்தை கேட்குறோம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இந்த மாதிரி எந்த உடம்பு எடுத்தாலும் அது வந்து அதுக்கு முன்னாடி நிலை, அந்த உயிரோட நிலை கேவலம்னு பேர், கேவல நிலைன்னு பேர் அதுக்கு பேர். அதிலிருந்து இந்த மாதிரி உடம்பு எடுத்துட்டோம்னா சகலர்னு பேர். இப்போ நம்மெல்லாம் சகலர். அப்போ நம்ம யாரெல்லாம் சகலர் அப்படின்னு பாருங்கள், உடம்பு எடுத்துங்க எல்லாம் சகலர் தான். அப்போ யாருன்னா உடனே நீங்கள் அவர் அருணகிரிநாதர்கிட்ட போயிட்டு வரும் பொழுது அதில் ஒரு சூரருக்கும் முனிவரருக்கும் மக மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் இடுக்கு இருக்கும் இடு இடுக்கன் வினை சாடும்னுவார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அப்போது சூரர்களுக்கு உடம்பு இருக்குது, நரர்களுக்கு உடம்பு இருக்குது, சு சுரபதி அவர் இருக்கார், மகபதி இந்திரனுக்கு உடம்பு இருக்குது, பெரு விஷ்ணுக்கு ஹரிக்கு உடம்பு இருக்குது, சரிங்களா, பிரம்மாவுக்கும் உடம்பு இருக்குது. அதனால் சுரருக்கும் முனி வரர்க்கும், முனிவருக்கும் உடம்பு இருக்குது, சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகபதிக்கும் இந்திரனுக்கு, சுரர்க்கும் முனி வரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் பிரம்மா, விதினா பிரம்மா, விதி தனக்கும் அரிதனக்கும் பெருமாளுக்கும் நரர் தமக்கும் மனிதர்களுக்கும் ஊரில் இடுக்கண் வினை, அவங்களுக்கெல்லாம் துன்பங்கள் இருந்துன்னே இருக்கும். உடம்பு இருக்கவனுக்கெல்லாம் துன்பம் இருக்கும், ஏதான ஒரு வித துன்பம் இருக்கும். அந்த துன்பங்களெல்லாம் இந்த இது படிக்கும், இந்த திருவுலகத்திட்ட படிக்கும்பொழுது, யாப்பு தமிழில் படிக்கும்பொழுது விலகும். இப்போ நம்மளாலலாம் படிக்க முடியும், தமிழ் தெரியும், நம்மளாலலாம் படிக்க முடியும். இப்போ நம்ம அந்த துன்பங்களை விளக்கத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ப்ரொமோஷன் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டாவது உடம்புல எங்கே வந்திருக்கோம்? சகலர் என்ற இடத்துல வரும்பொழுது நமக்கு இதை மாதிரி பண்ணிக்க முடியும். இது தமிழ் அகத்தியர் கொடுத்த தொட்டு நம்ம பண்ணிக்க முடியுது. இதுக்கு அடுத்ததாக பிரளயாகலர்னு இருக்குது. அவங்களுக்கு ரெண்டு மலம் இருக்குது. நமக்கு வந்து என்ன இருக்குன்னா ஆணவ மலம், கண்ம மலம், மாயா மலம் இருக்கணும். மலம்ன்றது அது ஒரு போ வெளியே போக வேண்டியது. ஆணவம், கண்மம், மாயை மூணு இருக்குது. மாயைங்கிறது உடல். இது விலகுச்சுனாக்கா அவங்களுக்கு ரெண்டு உடம்பு இருக்குது. ஆணவம் கண்மம் இருக்குது. கண்மம் இருக்கிற தொட்டு தான் ஒருத்தர் படைக்கிற தொழிலை செய்கிறாங்க, ஒருத்தர் ஒடுக்கிற தொழிலை செய்கிறாங்க, ஒருத்தர் இப்போ காப்பாற்றுற தொழிலை செய்கிறாங்க. அந்த தொழில் செய்கிறாங்களா அது கர்மா. அப்போ அவங்களுக்கு அது கர்மா இருக்குது. அந்த மூணு தொழிலை அவங்க செஞ்சுருக்காங்க. முத்தேவருக்கும் மேலே தான் பரம் இருக்குது. இந்த மூன்று தேவர்களுக்கும் அந்த வினைகள் தேவர்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதில் எல்லா தேவர்களும் எல்லா ஒரு வேலையை கொடுத்து எல்லா வேலையும் ஏதாவது ஒரு தேவதை செஞ்சுன்னு இருக்காங்க. நம்ம வளரணுன்னும் பொழுது அவங்களும் அங்கங்கே பிரேக் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்கள் முருகன் எடுக்கும் பொழுது இன்னும் நல்லா சாமி குருவை வச்சு மேலே ஏறணும். அதால் எங்கே வேணால் அவங்க நம்மளை பிரேக் பண்ணுவாங்க. சாமி கூட பிரப்பன் விளச தவம் பண்ணும் பொழுது அவருக்கே பிரச்சனை பண்ணியிருக்கு. முனீஸ்வரன் வந்து பிரச்சனை பண்ணுது. அதுக்கப்புறம் அவர் விளக்குறாரு, அதை விரட்டுறார், எட்டி தண்டை வச்சு விரட்டினார் அப்படின்லாம் வரும். அதில் எந்த இடத்துல போனாலும் எந்த நரசிம்மர் ஏவலை விடுறாங்க பின்னத்தூரில். அப்போது அது அது கட்டுப்படுது. தேவதைகள்லாம் ஏதாவது ஒன்று கட்டுப்படும். அதுக்கப்புறம் அது வந்து விளக்கணும். அது முருகனுடைய கருணையில் அவங்க விளக்கணும். அப்படி விளக்கிறதுக்கு பொழுது அப்போ ரெண்டு உடம்பு அவங்களுக்கு இருக்குது. கர்மா உடம்புன்னு ஒன்று இருக்குது, அகங்கார ஆணவ உடம்பு ஒன்றுன்னு இருக்குது. இதுலேருந்து ஒரு உடம்பு வருது. அது என்னது? கர்மாவும் விளக்கணும், எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணும். ஆணவம் மட்டும், அகங்காரம் மட்டும் இருக்கும். எனக்கு அகங்காரமும் ஆணவம்னு இருந்தால் தான் நான் இப்படி எழுந்து கூட நடக்க முடியும். இப்போ நான் பேச கூட சத்தமோட பேச முடியும். அந்த ஒரு மலத்துக்காரர்கள் தான் அவன் விஞ்ஞானகலர்னு பேர். விஞ்ஞானகலர்னு ஒன்று, சகல க பிரளயகலர்னு ஒன்று, கலர் தான் ரெண்டு பார்த்துங்க. மூணாவது சகலர்னு ஒன்று, மூணாவது கலரு நம்ம, நாலாவது அது கேவலம். அதனால் இந்த நாலு நிலை உயிர்கள் இருக்குது. நம்ம ரெண்டாவது நிலையிலே தான், அது அங்கேருந்து பார்க்கும்போது மூன்றாவது நிலை, இங்கேருந்து பார்த்தா ரெண்டாவது நிலை. இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய சாத்திரங்கள் சொல்கிறதா சுவாமி சொல்கிறாரு. அது வந்து சிவஞான தீபத்திலே அது வரும். சிவஞான தீபத்திலே வந்துடும். மொத்தம் எல்லா நூல்லையும் கொடுத்துன்னு இருப்பார் சுவாமி.
அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இதிலிருந்து இந்த பாட்டை படிச்சுட்டே இருக்கணும். ஆனால் இது கூட ஒரு அம்மா யூடியூப்பில் ரொம்ப அட்டகாசமாக பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா படிக்காங்க. சேய சேயா தே தேய சேயா சே அப்படின்னு மகுடி வாசிக்கிற சத்தத்தில் படிக்காங்க. அது மகுடி சத்தத்தை நீங்கள் கவனிச்சிங்கனாக்கா அந்த எகரமே வந்து யாங்கிறது இடையனை எழுத்து, இங்கேருந்து வரக்கூடிய எழுத்து. யான்னும் பொழுது நெடில் எழுத்து மூலாதாரத்தில் வரும், ஓங்காரமாக வரும். மொத்தமே நெடில் எழுதியிருப்பார். நாற்பது எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா நெடிலில் வரும். அதை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மூலாதாரத்துலேருந்து இங்கே வந்து மேலே ஏற்றணும். அப்போ நீ ஏறும் பொழுதே அந்த பாட்டு ஒன்று நீங்கள் கரெக்டாக எடுத்தாலே சிவ தத்துவத்தில் மேலே ஏறிட முடியும். அதுலேயே நீங்கள் மோட்சம் வாங்க முடியும். அது அற்புதமான மந்திரம். இத்தனை ஓங்காரம் அதில் இருக்குது. முப்பத்தோரு ஓங்க ஓங்காரத்தினுடைய மொத்தமே எத்தனை ஜெராக்ஸ், ஒன்று தான் ஓங்காரம், மற்றதெல்லாம் வந்து நகல்கள் தான். எல்லா ஓங்காரமும் முப்பத்தி ஒன்றும் ஓங்காரம் முதல் முப்பத்தி ஒன்றும் அப்படின்னு சொல்லி சாமி எழுதிடுவார். அதில் வந்து லயம் போகம் அதிகாரம் வரைக்கும் இத்தனை தேவதைகளுடைய குணங்கள். லயம் என்பது மூர்த்தம் இல்லை, அதனுடைய தன்மை குணம். அது லயத்து போகுது. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அப்படியே மயங்கி உட்காந்து கேட்டுருந்தீங்கன்னா லயம் இல்லைங்களா? நீங்கள் அதை வந்து உள்ளுக்குள்ளே உணர்ந்து அனுபவிச்சிங்கன்னா, சந்தோஷமாக இருக்குன்னு அனுபவிச்சிங்கன்னா அது போகம், உள்ளுக்குள்ளே அனுபவிக்கிறது. அதே நீங்கள் அதிகாரம் பண்ணிங்கன்னா அது அதிகாரம். அதான் லயம் போகம் அதிகாரம்ன்றது அந்த செயல்களினுடைய தன்மைகள். அதுக்கு ஒரு மூர்த்தங்களை காமிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் உடனே இந்த சொன்னால் அதுதான் நினச்சிக்க வேண்டாம். அது உதாரணத்துக்கு அது சொல்கிறேன். அதுன்னா உடனே டக்குன்னு நம்ம நமக்கு அது விளங்குங்கிறதுக்காக லயம் போக அதிகாரம் அந்த மாதிரி அம்பாலோட இருக்கிறது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கொடுப்பாங்க. அதில் நீங்கள் இதில் வந்து லயம் போகம் அதிகாரம் வரைக்கும் முப்பத்தி ஒன்றுமே இந்த ஒரு பாடலில் இருக்குது. அப்போ இந்த ஒரு பாடலை சேயா சேயாதே தேயா சேயா சே மாயா மாயாவா வாயா மாயாமா வாயா மாவாயா மாயா சே மாசே யோயா நேயா ஓ யாயே தேயாலேன்னு சொல்லும் பொழுதே இந்த நாலாவது உடலானது மூணாவது ரெண்டாவது வேலை நின்றுட முடியும். இதில் நீங்கள் அற்புதமான அற்புதமான எல்லா சக்திகளும் உங்களுக்கு, ஆற்றல்களும் உங்களுக்கு கிடைக்கும். அறிவு சக்தியும் கிடைக்கும், ஆற்றல் சக்தியும் கிடைக்கும், க கருணை சக்தியும் கிடைக்கும். உள்ளுக்குள்ளவே உள்ளுக்குள்ளவே சுவாசம் வர்றது போகிறது வந்து நல்லா வந்து போகும். உள்ளுக்குள்ளவே அந்த பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அது இதை பின்னிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த சுவாசத்தில் வந்தால் அந்த நாடியை தொடும், வலது காலத்தோடும், வலது பக்கம் மூக்கில் போனால் இடது மூக்கில் இடது பக்கம் வந்தது வலது நகத்தை தொடும், கால் கட்டை விரலை தொடும் அப்படிலாம் நாடியில் சொல்லுவாங்க. அந்த சூட்சம் அந்த மூணு நாடியை தொடுறதுக்கு இந்த ரெண்டு தான் தேவைப்படுது. நடுப்புற இருக்கிறது ரெண்டு பக்கமும் காற்று வர்றது. ஏற்கனவே உங்களுக்கு இது ஸ்ரீலங்கா, சிதம்பரம், கைலாசம்னு சொல்லி கொடுத்துருக்க சொல்லியிருக்கிறேன். அதனால் அந்த வகையில் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எபிசோடும் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த அந்த சுவாசந்தான் அந்த பாம்பு மாதிரி போயிட்டு வர்றது. அந்த காற்றை விட காற்றை கிழிக்கிறாங்க, பத்தா கிழிக்கிறாங்க. அந்த பத்தா கிழிச்சு காற்றை விட சன்னமான ஒரு ஒரு உடம்புல தான் ஒளி தேகம். காற்றை விட ஒளி ஒளி தேகம். ஒளியை வந்து உங்களால் கவனிக்க இது பண்ண முடியாது. அது தான் அந்த தேகம் தான் அந்த தனு கரண புவன போகம் அப்படின்ற உடம்புல இருக்கக்கூடிய விஞ்ஞானகலர் அப்படின்னு கொடுக்குறாங்க. அந்த விஞ்ஞானகலர் உடம்பு இப்போது கலெக்டர் வந்துட்டாருன்னு வச்சுக்கிங்க, எல்லா ஆஃபீஸரும் அங்கே வந்துடுவாங்கல்ல. ஒரு ஒரு ஊருக்கு கலெக்டர் வரார் அப்படின்னா அவர் கீழே இருக்க தாசில்தார், விஏஓ, முன்சிப்பு எல்லோரும் வந்துடுவாங்களா இல்லைங்களா? அதே போல் ஒரு முருகன் நீங்கள் வந்துட்டாருன்னா அவங்க உள்ளத்தில் எல்லா தேவர்களும் வந்து தான் ஆகணும். அந்த வகையில் எல்லாரும் உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. அண்டத்தில் உள்ளது என்னவோ அது பிண்டத்தில் உள்ளது. ஒரு ஒரு உடம்புலையும் அது இருக்குது. அந்த சுவிட்சை போட்டு ஆக்டிவேட் பண்ணணும். அதுதான் நமக்கு எப்படின்னு தெரியல. அதுக்கு இந்த மூலாதாரத்துலேருந்து எழுப்பி அவங்கவுங்க வாய் உதடு உச்சரித்தாதான் அவங்கவுங்க தான் எழுப்ப முடியும். அது இன்னொருத்தர் பண்ண முடியாது. நீங்கள் உச்சரித்து இந்த பாட்டு இப்படி எடுக்கும் பொழுது மந்திரம் மந்திரம்னு கேட்டிருக்க அத்தனை பேருக்குமே எல்லாத்துக்கும் உரிய ஓங்கார மந்திரமே இதுதான். அதுதான் விதை ஒளியே வரியாகிறது, வரியை எழுத்தாகிறதுன்னு சாமி சொல்லிடுறாருன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போது அந்த ஒளி ஓங்காரம் அதே நீங்கள் எழுப்புறீங்க, அதுவும் நெடில் எழுப்புறீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் இந்த பா இந்த பத்து பாட்டு கேட்கும் பொழுது. அதாவது சாதாரணமாக பாட்டை படத்தை காமிச்சு இதை கும்பிடுங்கோ நல்லா ஆகிட்டு. இன்னொன்னோட ரகசியம் இருக்குதுல, இந்த வெறும் படம் மட்டும் ஒரு பூஜை அறையில் வச்சுருக்கீங்க, இந்த படம் மட்டும் எங்காவது வீட்டில் கூட மாட்டி வைங்க எங்கே வேணாலும். அதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது பாருங்கள். ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் நான் டிப்ஸு கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்லிட்டேன். அதாவது அமாவாசைக்கு செகண்ட் ஹாஃபில் பிறக்கணும். அமாவாசையில் ஃபஸ்ட் ஹாஃப் விட்டுருங்க. ஒரு திதியை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க ஜோதிடத்தில். அது ஒரு சூட்சும ரகசியம் வைப்பாங்க. அது வந்து ரெண்டாவது திதியில் பிறக்கணும். அப்போ ஒரு திதியில் ரெண்டாவது பார்ட் பன்னெண்டு மணி நேரம். ஒரு திதினா இருபத்தி நாலு மணி நேரம்னு வச்சுங்களேன். அமாவாசை எப்போ பிறகுதோ அதுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் விட்டுருங்க. அமாவாசையை ரெண்டாவது ஆஃப் எடுங்க. அது வந்து கர்ணம் வந்து நாகவம் கர்ணம்னு வரும். நாகவம் கர்ணத்துக்காரங்க யார் இருக்காங்களோ அவங்க பார்க்குறீங்களோ மொத்தமே பதினோரு வகையில் தான் வருவாங்க மக்கள். இந்த கர்ணம் அப்படிங்கிற எடுப்பில் யார் நிறைய இப்போ ஜோதிடம் எடுக்கிறது கிடையாது. வெறும் பார்ப்பாங்க, நட்சத்திரம் கேட்பாங்க, அத்தோட ஓடின்னு இருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு சூட்சமங்கள் ரகசியங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நாகவம் கர்ணக்காரங்க இந்த பாம்பு பார்த்து டெய்லி கும்பிட்டு போனாங்கன்னா வெற்றி.
பதிமூணு பதினோரு வகை தான் மொத்த மொத்த மனிதர்களுடைய கணக்கை பிரிக்கலாம். பதினோரு விலங்குகளை கொடுத்துருவாங்க. பதினோரு கரணத்துக்கும் பதினோரு விலங்குகளை கொடுத்துருவாங்க. பதினோரு விலங்குகளை அவங்க என்ன பண்ணுவாங்க, பள்ளி கொண்ட பெருமாளை பாருங்க. ஏன்னா அங்கே பாம்பு இருக்கும். பள்ளி கொண்ட பெருமாள் எங்கே இருந்தாலும் அங்கே ஒரு பாம்பு இருக்கும். அந்த அவரை பார்த்துட்டு போயிட்டா உனக்கு பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்ட்டு வாங்க. திருவள்ளூர் அந்த மாதிரி போகும்பொழுது வை வைஷ்ணவமே நான் போகிறேன்னாங்கன்னா பெருமாள் பாம்பில் படுத்திருந்தாருன்னா பாம்பை கும்பிடும் பொழுது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அமாவாசையில் செகண்ட் ஹாஃபில் பிறந்தவங்களுக்கு நாகவம் கர்ணம்னு ஒரு திதியை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் திதியை பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பிரிப்பாங்க. அதில் என்ன வரும்னா அமாவாசைக்கு முன்னாள் அமாவாசைக்கு மறுநாள் பாதி பாதி வரும், அமாவாசை ஃபுல்லாக வரும். அந்த நாலு கரணம் மட்டும் மாதத்துக்கு ஒரு தரம் தான் வரும். மாதத்துக்கு ஒரு தரம் தான் வரும். இதோட அடுத்த மாதம் அமாவாசை தான் வரும். மற்ற ஏழு காரணம் மாற்றி மாற்றி வந்துன்னு இருக்கும், சுழன்றினே வரும். நியர் அமாவாசை வரும்பொழுது சதுர்தசி வரும்பொழுது அப்போ அந்த அமா கர்ணம் வந்து மாறிடும், லைன் வராது. ஏழு வந்து லைன்னாக வந்துனே இருக்கும், நாலு வராது. இப்போ ஒரு காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இன்றைக்கி யாரெல்லாம் எந்த வீட்டிலலாம் அமாவாசை கர்ணம் கூட தெரியல, அமாவாசைக்கு செகண்ட் ஹாஃபில் பிறந்தவங்க யாருன்னு பாருங்கள், பாதிக்கு மேலே அந்த அந்த அமாவாசை திதியில் செகண்ட் ஹாஃபில் பிறக்கிறவங்களுக்கு நாகமும் கர்ணம் வரும். அவங்க இந்த படத்தை வச்சு கும்பிட்டாலே, இந்த எழுத்துக்கள் படிக்கிறாங்க படிக்கலை, இந்த மொழி தெரியுது தெரியல, இதை படி கும்பிட்டா படத்தை பார்த்த பாம்பை பார்த்தாலே அவங்களுக்கு வெற்றி. அந்த பாம்புக்கு எங்காவது உணவு கொடுத்தாங்கன்னா வெற்றி. அதை பாம்பு ஸ்னேக் பார்க்கிலலாம் பாம்புக்கு அமாவாசைக்கு அமாவாசைக்கு உணவு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு பாக்கியம். அவங்களுக்கெல்லாம் அதை வந்து அவங்களுடைய ஒரு முன்னோர்கள்லாம் அந்த மாதிரி வருவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அது வரும். அந்த எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னையிலேருந்து அது அதிர்ஷ்டம் லாட்ரி சீட்டுன்னு அர்த்தம். யாரெல்லாம் இதை தொடர்றீங்களோ அவங்களுக்கு ஒரு கரணத்தை மட்டும் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க நிறைய வெற்றி பெறலாம். அது அது மாதிரி ஒரு ரகசியம் இருக்குது. அதில் ஒன்று நான் உங்களுக்கு ஜோதிடத்தில் ஜோதிடங்களும் சூத்திரங்களும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நான் எழுதியிருக்கிறேன். அதை அடுத்தடுத்து ஜிகிட்ட சொல்லுவேன். இப்போ இந்த இதை எடுக்கும் பொழுது நாகமும் கரணம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் எழுதியிருக்க பாருங்கள், அமாவாசை திதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக அவங்களுக்கு இது இந்த படம் அவ்வளோ அற்புதமான வெற்றியை தரும் அப்படிங்கிறத நான் இப்போ இதில் சொல்லிக்கிறேன். அடுத்து.